வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருப்பவர் இரண்டாவது கட்சி மாநாடு நடத்துகிறார். மாநில மாநாடு. அவர் கட்சி தொடங்கி 2 வருடங்கள் கழிந்த பிறகு நடக்கிற மாநாடு. இதற்காக அவர் நன்கொடை பெற்றுதான் ஆக வேண்டும். நன்கொடை இல்லாமல், இன்னொருத்தருடைய பண உதவி இல்லாமல், பொருளாதார பின்புலம் இல்லாமல் அவர் எதுவுமே செய்ய இயலாது. இது கள யதார்த்தம். அப்போது இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தணும், அது எல்லாம் தமிழகமே பார்க்கணும் அப்படின்னா கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும். இந்த கோடிக்கணக்கில் செலவு பண்ணுற பணத்தை நேர்மையான நன்கொடையாளர்கள்ட்டேருந்து வாங்குறார் அப்படின்னா, நேர்மையான நன்கொடையாளர்கள் யாரை சொல்கிறேன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏதோ இந்த பையன் கட்சி தொடங்கியிருக்காரு, வரட்டும், நல்லபடியாக வரட்டும் நினச்சி செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்க குறைவான தொகை தான் கொடுப்பாங்க. அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா இவர்கிட்ட ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. அந்த டிமாண்ட் என்ன? அந்த டிமாண்டை இவர் எதிர்கொள்ள தயாராக இருக்காரா? வெளிப்படை அரசியலுக்கு வரணும். இத்தனை வருடங்களாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கே இப்போ வந்து இன்றைக்கி நன்கொடை கிடைக்காது. ஏன்னா அவங்க வந்து அனாவசியமான அன்னெசரி கமிட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நன்கொடை கிடைக்கிற கஷ்டம். இன்னொரு கட்சியோடு சேர்ந்து அந்த கட்சியிலேருந்து நன்கொடை வாங்கி அப்புறம் தான் தேர்தலில் அவங்க போட்டியிட முடியும். இன்னொன்று, அவங்க கட்சிக்குன்னு இருக்க எம்எல்ஏக்கள் அகில இந்திய அளவில் எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் கொடுக்குற சம்பளம் வந்து கட்சிக்கு தான் வரும். அதுலேருந்து அவங்க பிரித்து தான் மாநாடு நடத்துகிறதோ இது நடத்துகிறதோ செய்வாங்க. ஆனால் இவர் இரண்டாவது மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடத்த ரெடியாக இருக்கிறார் என்றால், நேர்மையற்ற நன்கொடையாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடமிருந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த நன்கொடையை பெறுகிறாரா? இதை அவரை அவமதிக்கணும்னு நான் சொல்லலை. அவரை முதல் மாநாடு நடத்தினதுலேருந்து என் சேனல் பாருங்கள், இந்த கேள்வி இருக்கும். நடிகர் விஜய் மாநாட்டிற்கு செலவு செய்தது யார், வெளிப்படையாக அறிவிப்பாரா அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன காரணம்? ஒரு நடிகர், அவர் தந்தை மிக வெளிப்படையாக கூறியிருக்கிறார், வறுமையின் அடித்தளத்திலிருந்து வந்தவர். ஸோ தந்தைகிட்ட வந்து ஒரு பெரிய பணம் இருக்கும், இல்லாமல் இருக்கும், இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் அவர் இவர் கட்சி மாநாட்டுக்கெல்லாம் அவர் கொண்டு போய் சொத்தை வித்து கொடுத்துட மாட்டார். என்றால் நன்கொடையாளர்கள் எந்த தளத்திலிருந்து வருகிறார்கள்? நேர்மையானவர்களா? நேர்மையான தொழில் செய்பவர்களா? இவர்கிட்ட எதுவுமே டிமாண்ட் பண்ணுறது இல்லையா? எந்த அரசியல் கட்சியோட கூட்டணி இல்லாமல், பெரிய கட்சிகளோட கூட்டணி இல்லாமல், ஆளும் கட்சிகளுடைய கூட்டணி இல்லாமல், மத்தியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் கட்சியோட கூட்டணி இல்லாமல் இவர் இந்த மாநாட்டிற்கு செலவு எப்படி செய்வார்? யார் கொடுக்கிறார்கள்? அவர் நேர்மையானவராக இருந்தால் பொதுவெளிக்கு வந்து பொது நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றால் இதற்கு பதில் சொல்லட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.